இந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடி எடுத்துக்குவோம். அந்த தேங்காய் மூடியை அப்படியே சுற்றி மார்க் பண்ணிக்கிட்டு லெவல் பண்ணி வச்சுக்குவோம். லெவல் பண்ணதுக்கப்புறம் வந்து ஆக்ஸா பிளேடை வச்சு அறுத்துருவோம். இது எப்படி லெவல் பண்ணுறதுன்னு வாங்க பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த புது வருஷத்தில் நம்மளோட சேனல் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவு எப்பொழுதும் எனக்கு மிக முக்கியம். இதை ஆக்ஸா பிரேம் வச்சு அறுத்தாச்சு. இப்போ அப்படியே உளியை எடுத்து வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துக்குவோம். இந்த நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். இதுமாரி சுற்றி பார்த்தாக்கா லெவல் வரணும். அந்த மேலே உள்ள அந்த வெள்ளையாக உள்ள நாரெல்லாம் க்ளீன் பண்ண வைப்போம். பாருங்கள் எப்படி செதுக்குறதுன்னு பாருங்கள். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
இப்போ இதை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இந்த 3 கன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 கண்ணில் ஒரு சென்ட்ரு கண்ணை எடுத்துக்கணும். அதுலேருந்து எடுத்து வச்சா ஸ்ட்ரைட்டாக அங்கிட்டு ஒரு ஹோல்ஸு தனியாக போட்டுக்கணும். ஓகேங்களா? ஒரே ஒரு ஹோல்ஸு இந்த 3 கண்ணுலேருந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அதில் மாட்டி ஸ்ட்ரைட்டாக வரணும். ஓகேங்களா? இப்போ நான் அதை மார்க் பண்ணி அடிக்கிறேன் பாருங்கள். முன்னாடி இந்த பட்டசலையை வச்சு இதை மட்டமாக தேய்ச்சி எடுத்துக்குவோம், உள்ளேயும் வெளியேயும். ஓகே, இது ஒரு வழியாக தேய்ச்சாச்சு. இப்போ இதை ஓட்டை போட்டு எடுத்துக்குவோம். இதில் இந்த ஒரு ஓட்டை போட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டு அதில் ஆப்பைக்கு தேவையான கைப்பிடி ஒன்று ரெடி பண்ணிக்கங்க. நான் ஒன்று தேக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இதில் வந்து மூங்கில் தான் போடுவாங்க. இப்போ ஒரு பக்கம் இறுக்கியாச்சு. இறுக்குனதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் முட்டுதில் அதுலேருந்து மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ணதுக்கப்புறமா அந்த ஹோல்ஸை எடுத்தோம்னாக்கா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இதுமாரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ நம்ம கொஞ்சம் டேப்பராகவோ கொஞ்சம் மடங்கிட்டு இருந்தாக்கா அது அள்ளுறதுக்கு வராது, கீழே ஊற்றும். அதனால் நம்ம வந்து குழம்பு அள்ளுற மாதிரி குழம்பு கரண்டி என்ன சைஸில் இருக்குமோ அந்த ஷேப்பில் எடுக்கணும். இந்த ஓட்டையை எடுத்துக்குவோம். இந்த மார்க் பண்ண ஓட்டையை இப்போ ஹோல்ட் பண்ணி எடுத்துருவோம். உங்கள்கிட்ட கைப்பிடிக்கு மூங்கில் இருந்ததுனாக்கா அதில் போட்டாக்கா நல்லாயிருக்கும். மூங்கில் தான் பெரும்பாலும் போடுவாங்க. மூங்கில் நல்லா வளைவு தன்மை கொடுக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஈரமாக உள்ளதில் போட்டோம்னாக்கா கொஞ்சம் வளைஞ்சி உள்ளே இருக்க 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 டைட்டாயிரும். அதில் போய் பெண்டாகி உள்ளே இருக்க சுருறனால காஞ்சதுக்கப்புறம் வெளியில் எடுக்க முடியாது. கொஞ்சம் பெண்டாகவே இருக்கும், பெண்டாகி காஞ்சி போயிடும். இப்போ மெதுவாக குத்தூசியை போட்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்குவோம். குத்தூசியை லைட்டாக மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா காடி வலியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டுவோம். இந்த தேங்காய் மூடியில் வேகமாக நீங்கள் ஓட்டையை போட்டிங்கனாக்கா உடஞ்சிரும், இல்லை தெறிப்பு விட்ரும். நல்லா பார்த்து மெதுவாக ஓட்டையை போடுங்க ஹோல்ஸு. நம்ம வந்து இந்த மூங்கிலில் கைப்பிடி வச்சு போடும்போது மூங்கில் கொஞ்சம் ஈரத்தன்மையும் இருக்கும், வளவளப்பு தன்மை இருக்கும். நீங்கள் இருக்க இருக்க கொஞ்சம் அது வந்து நெளிவு, வளைவு நெளிவு கொடுக்கும். அப்போ போய் அதில் பெண்டாகி ஒரு சைடு விட்டு, இப்போ துணி தைக்கும்போது ஒரு சைடு விட்டு இன்னொரு சைடு திருப்புறோம்ல, அதேமாரி திருப்பி உள்ளே இருக்க போகும்போது உங்களுக்கு வந்து அது வந்து டைட் ஆயிரும். ஓகேங்களா? டைட் ஆகும்போது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆயிரும், திரும்ப எடுக்க முடியாது. ஓகேங்களா? மற்ற வுட்டை பொறுத்தவரை நீங்கள் வந்து இப்போ தேக்கோ இல்லை வேப்பமா குச்சோ இல்லை வேறு ஏதோ நீங்கள் சொருகும் போது உங்களுக்கு அதெல்லாம் ஹார்டு தன்மை உள்ளது. அதை நீங்கள் இருக்க இருக்க உங்களுக்கு அந்த மரம் என்ன கனம் இருக்கோ அதே தான் இருக்கும். அப்போ அந்த ஹோல்ஸில் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு பாதியாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த தேக்கு மரம் கைப்பிடி போடும்போது நான் வந்து முனையை வந்து ரொம்ப மெலிசாக வச்சுக்கிட்டு ஹோல்ஸ் போடுறேன். இந்த தேங்காய் மூடி நீங்கள் ஹோல்ஸில் அடிக்கும்போது அப்படியே அந்த ஓட்டைக்கு நேராக அப்படியே திருப்பி விட்டு தனியாக வந்துடும். அதனால் நீங்கள் வேறு எந்த ஒரு மரத்தையும் வச்சு ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணாக்கா கொஞ்சம் முனையை வந்து நைஸாக வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். மெதுவாக அடித்து பழகுங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நான் இப்போ ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து கைப்பிடி வச்சு இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கைப்பிடி சொருவும் போது அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து ஃப்ளாட்டாக இருந்தாதாக்கா நமக்கு வந்து அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் உள்ளே இருக்க அடுத்த ஹோல்ஸில் சொருவும். அதனால் இந்த மாதிரி கீழே வந்து செதுக்கிக்குவோம். நம்ம கைப்பிடியே ரவுண்டு ஷேப் தான் பண்ணுவோம். அதனால் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே கீழே கொஞ்சம் ரவுண்டு எடுத்துக்குவோம். இப்போ நான் இருக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இறுக்கியாச்சு பாருங்கள். இதுமாரி தான் உள்ளார இறங்கிட்டு, இதே நீங்கள் வந்து மூங்கில்ல போட்டிங்கன்னா இன்னும் உள்ளார இறங்கும். ஓகேங்களா? இப்போ நான் கழட்டிக்கிட்டு இந்த கைப்பிடி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். கைப்பிடி தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கைப்பிடி வச்சுட்டு உள்ளே இருக்க தள்ளுறேன். இப்போ போகும் பாருங்கள். கரெக்டாக நான் வச்சாக்கா ஸ்ட்ரெயிட்டாக அதில் போய் மாட்டணும். அதுமாதிரி இப்போ இதை வந்து நான் டைட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் உள்ளே இருக்க தள்ளிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வந்து குழம்பு அள்ளினாக்கா அதுலேருந்து கீழே ஊற்றக்கூடாது. அப்போ தான் நம்ம பர்ஃபெக்டாக போட்டிருக்கோன்னு அர்த்தம், ஒரு கேப் இல்லாமல். இந்த பொங்கலுக்கு எத்தனை பேர் இந்த ஆப்பக்கரண்டி ட்ரை பண்ண போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே சமயம் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. Happy Pongal advance. Thank you.